வந்து இப்போ பிஸ்னஸ் உங்களுக்கு இன்னைக்கு நிறைய வாக்கின்ஸ் வந்தாங்க, என்ன சொன்னாங்க உங்கள் கஸ்டமர்ஸ்லாம்?
எல்லாமே இந்த எக்ஸ்போ இன்னைக்கு மட்டும் இருக்குமா இல்லை எல்லா நாளும் இருக்குமான்னு கேட்டாங்க. எக்ஸ்போ மூணு நாள் தான், பட் இந்த ஷோரூம் இங்கே தான் இருக்கும், எல்லா நாளும் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
ஆஃபர்ஸ்லாம் கேட்டு என்ன சொன்னாங்க? இன்னைக்கு கோல்டு காயின் ஆஃபர் வேற சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்டு கஸ்டமரோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
ஆஃபர்ன்றது கேஜில் எப்போவுமே இருக்கும், அது மாறவே மாறாது. உங்களுக்கான அந்த ஆர்கிடெக்டாக இருக்கும், இன்ஜினியராக இருக்கணும், கஸ்டமராக இருக்கும், அவங்களுக்கான பெஸ்ட் ஆஃபர் எப்பவுமே இருக்கும்.
ஆனால் இங்கே இந்த எக்ஸ்போக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது அவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா? அதை கேட்டு அவங்க என்ன சொன்னாங்க?
கோல்டு காயின் ஆஃபர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த மூணு நாள் புக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கோல்டு காயின் இருக்கும், நாங்களும் கொடுப்போம்.
செம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க. இதே மாதிரி உங்கள் பிஸ்னஸும் சூப்பர் டூப்பர் சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு I wish you all the very best. Thank you so much for joining. நல்ல பிஸ்னஸ். நாளைக்கு வந்து நீங்கள் எனக்கு சொல்லணும், முப்பது லட்சம் பிஸ்னஸ் ஆச்சு, நாற்பது லட்சம் பிஸ்னஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. I wish you all the very best. Thank you so much for joining. Thank you, thank you. So yes, நன்றிகள் பல.